Azmina, உதவின்னு வரும்போது நீங்களும் தான் நானும் தான் சில சந்தர்ப்பங்கள்ல புலம்பி இருப்போம், புலம்புவோம். அஹ் அவங்களுக்கு நிறைய நம்ம செஞ்சிருக்கிறோம், ஆனா நம்மளை கண்டு கொள்றாங்க இல்ல, நம்ம கிட்ட நிறைய எடுத்துட்டு நல்லா நம்மளை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. ஒரு உதவியை செய்துட்டு நாங்க ஏன் இப்படி புலம்புறோம்னு சொன்னா, அந்த உதவியை செய்யும் போது நீங்க பிரதிபலனை எதிர்பார்த்து செஞ்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஒருத்தருக்கு ஒரு உதவியை செஞ்சுட்டா அவங்கள நமக்கு கீழே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நாங்க எதிர்பார்ப்போம். இதுக்கு பெயர் உதவி அல்ல. ஒருத்தருக்கு உதவிய நல்லெண்ணத்தோட செய்துட்டு அதற்கான பிரதிபலனை, நற்கூலிய இறைவனிடம் மட்டுமே நீங்க எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா இந்த புலம்பல்கள் உங்களுக்கு வரவே வராது. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு கடினமான சூழ்நிலையில நீங்க ஒருத்தருக்கு உதவி செய்றீங்கண்டா அதை அவர் உங்களுக்கு திருப்பி கொடுக்கிறாரோ இல்லையோ, நீங்க ஒரு கடினமான சூழ்நிலையில இருக்கும் போது இறைவனுடைய உதவி நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல உங்களை வந்தடையும். ஒருத்தருக்கு நீங்க உறுப்புகளாலேயோ பணத்தாலேயோ உதவி செய்துட்டு அதை தருணத்துல சொல்லி காட்டிடாதீங்க. ஏன்னா அது மனித நேயமற்ற செயலாகும். நன்றி. வேர்ல்ட் வைட் ஆன்லைன் கவுன்சிலிங், உலகத்தில் எந்த இடத்தில் இருந்தும் ஆன்லைன் மூலம் வருபவர்களுக்கு கவுன்சிலிங் வழங்கப்படும். எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் முறையான கவுன்சிலிங் கொடுப்பதன் மூலம் தீர்வுகளை கண்டு கொள்ளலாம். குடும்ப பிரச்சனைகள், தனிப்பட்ட பிரச்சனைகள், திருமண வாழ்க்கை குறித்த பிரச்சனைகள் என்று சொல்லி எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் கவுன்சிலிங் வழங்கப்படும். தேவையானவர்கள் ஸ்கிரீனில் தெரிகின்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பினை ஏற்படுத்தி முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளுங்கள்.